ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் நாங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக ஜெபிக்கிறோம், நீங்கள் எங்களுக்காக ஜெபிக்கிறீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட அநேக காரியங்களை ஜெபிக்கிறேன், ஆனா எனக்கு பதில் வரலன்னு சொல்லி நினைக்கிறீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீ வேண்டிக் கொள்ள தொடங்கும் போதே நான் பதிலை உனக்கு கொடுக்க போறேன், கொடுத்து உன்னை அதிசயமான காரியங்களை உன்னுடைய வாழ்க்கையில செய்ய போறேன்னு சொல்றாரு. வாசிக்கிறேன் கேளுங்க. தானியேல் 9ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது. நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாட்கள்ல நீ தேவனுடைய பாதத்துல அமர்ந்து ஜெபிக்க தொடங்கும் போதே இன்றைக்கு நீ பதிலை பெற்றுக்கொள்ள போகிறார். தானியேலின் ஜெபத்திற்கு பதில் கொடுத்தவர் இன்றைக்கு உன் ஜெபத்திற்கு பதில் கொடுக்காமல் இருப்பாரா? நிச்சயமாக இன்றைக்கு எந்த காரியத்திற்காக நீ தேவனுடைய சமூகத்திலே உபவாசித்து ஜெபிக்கிறாயோ அந்த காரியத்திற்குரிய பதிலை நீ உடனடியாக பெற்றுக்கொள்ள போகிறார். உடனே கட்டளை அங்கு வெளிப்பட்டதாம். இன்றைக்கு உனக்கும் தேவனுடைய கரம் உன்னோடு கூட இருந்து அந்த காரியத்தை செயல்படுத்த போகிறது. அங்கு ஒரு அதிசயத்தை காணும்படியான காரியத்தை தேவனுடைய வாழ்க்கையில செய்து உன்னை கனப்படுத்த போகிறார். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில அநேக காரியங்களை நம்ம யோசித்து யோசித்து சோர்ந்து போயிருப்போம். என் ஜெபத்துக்கு ஆண்டவர் பதிலே தரலையே அப்படின்னு சொல்லிட்டு கலங்கி தவித்து கொண்டு இருப்போம். ஆனா ஆண்டவர் நீ சொல்ல, நீ இன்னைக்கு ஜெபம் பண்ண தொடங்கும் போதே நான் உனக்கு பதிலை கொடுக்க போறேன். நீ ஏன் கவலைப்படுற? நீ ஏன் கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கிற? நான் உனக்கு பரம தகப்பன் அல்லவா? நான் உனக்கு நல்ல சகோதரனா இருக்கிறேன் அல்லவா? இந்த நாட்கள்ல நான் உனக்கு நல்ல நண்பனா இருக்கிறேன். அதனால நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே உனக்கு நான் என்ன செய்றேன், பதிலை கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறோம் அம்பா. இந்த நாளில தகப்பனே, இந்த நாள்ல இவர்கள் வேண்டி கொண்ட போதே ஆண்டவரே கட்டளை வெளிப்பட்டது போல ஆண்டவரே இந்த நாள்ல உம்முடைய பிள்ளைகள் ஜெபிக்கும் போதே அவர்களுக்கு ஆண்டவரே பதிலை கொடுக்க போற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம்ப்பா. இந்த நாள்ல உம்முடைய கரம் அவர்களோடு கூட இருக்கட்டும். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தில் நான் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாள்ல தகப்பனே உன் மன விருப்பத்தின்படி உனக்கு யாவையும் தந்தருளி உன் ஆலோசனைகளை நிறைவேற்றுவேன்னு சொன்ன வார்த்தையின்படி ஆலோசனைகள் அனைத்தையும் நிறைவேற்றுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.